இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். எங்க ஜெபம் ஏன் கேட்கல? ஆண்டவர் எங்க வாழ்க்கையில மட்டும் ஏன் மௌனமா இருக்கிறாரு? ஏன் என் வாழ்க்கையில மட்டும் பிரச்சனை இருக்கு? எத்தனையோ பேர் நல்லா இருக்காங்க, ஏன் ஏன் ஜெபம் மட்டும் கேட்கல? அல்லது நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேனே? அதற்கான பதில் ஆண்டவர் என்னதான் சொல்றாரு. நாங்க ஜெபிக்கிறோம், ஜெபத்தை கேட்கறது கர்த்தர், பதில் கொடுக்கறதும் கர்த்தர் தான். நம்ம ஜெபம் கேட்கணும்னா அவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? வேதத்திலே பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று.
இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
எப்பொழுதுமே ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம மேலோட்டமாக கடந்து போக முடியாது. இந்த வார்த்தை தான் ஆழமானது, சத்தியமானது. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்ம ஜெபம் ஏன் கேட்கப்படலை? யாராவது பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா? அல்லது ஏன் என் ஜெபம் கேட்கல? நான் வேற ஏதாவது உபவாசிக்கணுமா? அல்லது எனக்காக ஜெபிக்கிற ஊழியக்காரவங்க சரியா ஜெபிக்கலையா? ஆனால் வசனம் சொல்லுது, நம்மளுடைய அக்கிரமங்கள் தான், நம்மளுடைய பாவங்கள் தான் தேவனுடைய முகத்தை மறைக்குது. தேவன் நமக்கு பதில் கொடுக்க முடியாதபடி தடையா இருக்குது. இது கர்த்தர் தான் சொல்லுகிறார். ஆதாமையும் ஏவாளையும் தேவன் உண்டாக்கி அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையுமே ஏதேன் தோட்டத்தில் வச்சார். முதல் நாள் துவங்கி அஞ்சு நாள் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ கேட்டா கொடுத்தாரு, கேட்காமையே எல்லாம் கொடுத்தாரு. வானம், பூமி, அந்த ரெண்டு பேருக்கு நாலு ஆறுகள் ஏதேன் தோட்டத்தில் ஓடுது. அளவு கடந்து தேவன் ஆசீர்வதிச்சு வச்சிருந்தார். அவங்க கேட்காமலேயே தங்கம் விலையேற பெற்ற எல்லாமே அந்த ஏதேன் தோட்டத்தில் இருந்துச்சு. அவங்க போய் விவசாயம் பண்ணலாம், ஆனால் பழங்கள் எல்லாமே இயற்கையாக ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆதியாகமம் மூணுல வாசிக்க முடியும். பகலில் குளிர்ச்சியான வேளையில ஆண்டவர் இறங்கி வந்து ஆதாமே ஆதாமேன்னு கூப்பிடுறார். ஆனா ஆதாம்னால ஏன் வர முடியல? யாராவது குறுக்க வந்தாங்களா? அல்ல விரோதமா சாட்சி கொடுத்தாங்களா? இல்லை, அவர்கள் செய்த பாவம் தேவனுக்கு முன்னாடி வர முடியல. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய பாவங்கள் அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல நன்மை தீமை அறியத்தக்க கனி அவங்களுக்கு சாப்பிட வேண்டான்னு ஆண்டவர் வச்சிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு அதை குடித்த விழிப்புணர்வு இல்லாம அவங்க சாப்பிட்டுட்டாங்க. சர்பத்தோடைய வஞ்சனையினால சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நம்ம நடுவுல தேவன் வேண்டான்னு சொன்ன எத்தனையோ விஷயங்கள் நம்ம நடுவுல இருக்கு. ஆனா அதை குறித்த விழிப்புணர்வு இல்லாம அவைகளுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியாம செய்து கொண்டிருக்கிறோமா? இச்சைகள், கண்களினால் வருகிற இச்சை, அடுத்தவங்களை குறித்து புறம்பா பேசக்கூடிய காரியங்களை நம்ம கேட்கிறோமா? அடுத்தவங்களை பத்தி புறம்பான வார்த்தைகளை பேசுகிறோமா? ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்திலிருந்து உன் வாய்க்குள்ள போற எதுவுமே உன்னை தீட்டுப்படுத்தாது, ஆனா உன் இருதயத்திலிருந்து வருகிற விஷயங்கள் உன்னை தீட்டுப்படுத்தும்.
இன்னைக்கு ஒருத்தர் ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை சொல்லி உங்களை திட்டிருக்கலாம். ஆனால் அதை திட்டிட்டா அவங்க ஒரு முறை சொல்லியிருப்பாங்க, ஆனால் அது உங்கள் இருதயத்துலேருந்து நூறு முறை வரும். என்னை இப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க. ஒரு தவறான காட்சி ஒருவேளை நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆனால் அதை பார்த்துட்டு நீங்கள் கிராஸ் ஆகி போயிருப்பீங்க. உங்கள் இருதயத்துலேருந்து அதை நூறு இடம் அந்த சிந்தனை வரும். இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் வேசித்தனங்களும் விபச்சாரங்களும் இச்சைகளும் எல்லாமே இருதயத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்துது. இந்த பாவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கும் பொழுது இவைகள் சிந்தனையில உற்பத்தி ஆகும் போதே நம்ம உபவாசிக்காம ஜெபிக்காம அவைகளை விட்டுட்டோம்னா அந்த பாவம் கர்ப்பந்தரித்து அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக, அவர் ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல. தேவஜனமே, நமக்குள்ள வருகிற பாவம் அதை நம்ம மேற்கொள்ளாம இஷ்டத்துக்கு நம்மளுடைய அவயவங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சிந்தனை, கண்ணு, வாய், காது, இருதயம் எல்லாத்தையும் பாவத்துக்கு இடம் கொடுக்கிறோம். அதற்கு பிறகு ஆலயத்துக்கு போக நேரம் இல்லை. ஆண்டவர் நம்மளை நோக்கி சொல்லலாம், ஆலயத்துக்கு வா. அப்போ நம்ம சொல்கிறோம், எனக்கு வேலை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போனால் எனக்கு ரெண்டு சம்பளம். ஆண்டவர் சொல்கிறாரு, ஜெபம் பண்ண. ஏன் ஜெபிச்சாதான் தெரியுமா? இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் தேவன் சொல்லுகிற காரியங்கள் ஆதாம் ஏவாள் வேண்டான்னு சொன்ன கனியை புசிச்சாங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கிற விஷயங்கள் பல விஷயங்களை வேண்டான்னு சொன்ன காரியங்களை நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். செஞ்சுட்டு நம்ம கேட்குறோம், ஆண்டவர் ஏன் நீ ஆசீர்வதிக்கலை? தேவஜனமே, உங்க சரீரங்களை பரிசுத்தமா அவருக்கு ஒப்பு கொடுங்க. இதே ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை தன் தாயிட்ட உரிமையாக கேட்கும். பத்து குழந்தைங்க கேட்கலாம். ஆனால் அந்த பத்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதும் கொடுக்காதும் அந்த தாயுடைய உதாரத்துவத்தில் இருக்கு. ஆனால் அந்த தாயுடைய கடமை என்ன? அவங்க பெத்த பிள்ளைக்கு அவங்க கொடுத்துதான் ஆகணும். அது அவங்களுடைய தலையின் மேலே விழுந்த கடமை. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். நம்ம முதல்ல நம்ம ஜெபம் கேட்கப்படணும்னா முதல்ல நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறணும். அப்போ அவர் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஜனங்கள் அவர்கிட்ட தான் கேட்க முடியும். அதுக்கான உத்தரவாதத்தை அவர் கொடுத்திருக்கிறார். நம்ம முதல்ல அவருடைய ஜனமாக மாறணும். அவருடைய ஜனமாக எப்படி மாறுறது? பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது, பாவங்களை விட்டுரும் பொழுது, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுறோம். ரெண்டாவது தாழ்த்தணும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம தாழ்த்துகிறவர்களாக இருக்கும் பொழுது கிருபை வரும். இதை தாண்டி வேற சத்தியமே இல்லை.
முதல் ஆண்டவருடைய ஜனமா மாறுங்க. அடுத்தது தாழ்த்துங்க. தாழ்த்தி என் முகத்தை தேடி. இன்னைக்கு உலக மனுஷருடைய முகத்தை நம்ம தேடுறோம். எங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வேணுங்க, நாங்கள் அந்த அதிகாரியை பார்த்தோம், இந்த அதிகாரியை பார்த்தோம். மனுஷருடைய முகத்தை தேடாதீங்க. இன்னைக்கு உலகத்தில் ஒரு ஆதாயம் வேணும்னா மனுஷர்களை, அதிகாரிகளை எனக்கு அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க, இவங்க எனக்கு உதவி செய்வாங்க, என் பிள்ளையுடைய கல்யாணத்தை நடத்தி கொடுக்குறேன்னு அவர் வாக்கு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பா யார் உங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்களோ அவங்க தான் செய்யாம போவாங்க. ஏன் முகத்தை தேடு. உனக்கு படிப்பு வேணுமா, வேலை வேணுமா, எதுவா இருந்தாலும் ஆண்டவரோட சமூகத்தில் அவருடைய தயவை தவிர நம்ம எல்லாரையும் தேடுறோம். முதல்ல ஆண்டவர் சொல்ற, என் முகத்தை தேட, ஜெபம் பண்ண. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி ஜெபம் பண்ணி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினா நான் சேமத்தை கொடுப்பேன். நம்ம பொல்லாத வழிகள் எதுன்றதை நம்ம பார்க்கணும். நம்ம நம்ம நினைக்கிறோம் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவைகள் முடிவோ மரண வழிகள். நமக்கு நினைக்கிறோம் நாம நான் செய்யறதெல்லாம் சரி, நான் செய்யறதெல்லாம் கரெக்ட். இல்லைங்க, வசனம் எது சொல்லுதோ அதுதான் சரி. நீங்க வசனத்தை வாசிக்க வாசிக்க கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்கறது போல நம்ம செய்யற தவறெல்லாம் அது உணர்த்தும். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அது மனசாட்சியில துல்லியமா பேசும், நீ செய்யறது தவறு. தேவஜனமே, உன் வேண்டுதலின் சத்தம் ஏன் ஆண்டவர் கேட்கல? மற்றவங்க வைக்கிற பில்லி சுனியமோ மற்றவங்களுடைய காரியமோ இல்லை. எங்க அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல, எங்க தாத்தா சேர்த்து வைக்கல, எனக்கு அவங்க செய்யல. மனுஷர்களை நம்ம டிபெண்ட் பண்ணவே வேண்டாம். ஆசீர்வாதம் கர்த்தர்ட்ட இருந்து தான் வரணும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறுங்க. கடைசியா ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்னு யோவானின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நம்ம பாவத்தை நம்ம அறிக்கையிட்டா தேவன் சுத்திகரித்து அதை மன்னிக்கிறதுக்கு அவர் உண்மை உள்ளவர். நீங்க போய் மனுஷன்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க பரியாசம் பண்ணுவாங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்ப நான் இந்தந்த இடத்துல எல்லாம் தவறுனேன், இனிமேல் அந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க. கேட்டு பாருங்க, தேவன் மனம் திரும்புகிற ஒரு ஒரு ஆத்துமாவுக்கும் நிச்சயமாய் இறங்குகிறவர். உங்க அரைக்கதவை பூட்டுங்க, ஆண்டவரோட சமூகத்தில் உங்க பாவங்களை எல்லாம் அறிக்கையிடுங்க, ஜெபம் பண்ணுங்க, கண்ணீரை சிந்துங்க. இனிமேல் மனுஷன்ட்ட போய் நான் ரெக்கமெண்டேஷனுக்கு நிற்க மாட்டேன் ஆண்டவரே, உங்களை தேடுறேன், உங்க பாதத்தை பிடிக்கிறேன்னு கேட்டு பாருங்க. அந்த ரங்கத்துல பார்க்குற ஆண்டவர் நூற்றுக்கு நூறு வெளியரங்கமா பதில் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு ஏன் எங்களுடைய வேண்டுதலின் சத்தம் கேட்கப்படலைன்னா எங்க பாவங்கள் தான், எங்க மீறுதல்கள் தான், எங்களுடைய அக்கிரமங்கள் தான். அதனால தான் எங்க ஜெபம் கேட்கப்படலப்பா. தகப்பனே, அவைகளை நாங்கள் அறிக்கை செய்யும் பொழுது, அதை விடும் பொழுது, உங்க பிள்ளையா மாறும் பொழுது நூற்றுக்கு நூறு எங்க தேவைகளை நாங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் அதிகமாய் செய்ய நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, நான் உங்க பிள்ளையா மாற விரும்புறேன்னு சொல்லி அப்பா உங்களை நோக்கி பார்க்குறாங்களோ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யாம நீங்க வேற யாருக்கு செய்ய போறீங்கப்பா? அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல அவர்களை சந்தோஷத்தை ஆண்டவரை காணும்படி உதவி செய்யுங்க. அவங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வதிங்க, நிறைவான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்களுடைய ஆசீர்வாதம் ரட்சிப்பு கர்த்தர்ட்ட இருக்கு. அவரை பிடித்துக் கொள்ளுங்க. நூற்றுக்கு நூறு உங்க தேவைகளை சந்திப்பார். ஆமென்.